Welcome to Smile Class. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, unit எயிட்டில் உள்ளதை பற்றி தான் பார்க்க போகிறோம். unit எயிட்டில் U G C அப்படிங்கிறது, அதாவது University Grants Commission அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதனுடைய தமிழ் மீனிங் என்னன்னு பார்த்தோம்னா, இந்தியாவின் பல்கலைக்கழக மானிய குழு அப்படிங்கிறது தான். அதாவது University Grants Commission அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எஜுகேஷன் ரிலேட்டடாக என்னென்ன இருக்குது இதை இதில் அப்படிங்கிறது தான். இப்போ இந்த U G C வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்தியாவில் போர் நடந்துட்டு இருந்திருக்கு. அந்த போருக்கு அப்புறம் கல்வியில் நிறையா மாற்றத்தை கொண்டு வராங்க. அந்த டயத்தில் தான் இந்தியாவில் போருக்கு பின்னாடி நம்ம கல்வியை வந்து நல்லா வளர்ச்சி நிலையில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் வந்து ஒரு சார்ஜென்ட் அறிக்கை அப்படிங்கிற ஒன்றை வந்து வெளியிட்டாங்க. இது யார் வந்து இந்த அறிக்கையை பரிந்துரை செய்ததுன்னா, பல்கலைக்கழக மானியக்குழு வந்து அமைக்கிறதுக்கு தான் பரிந்துரை செய்தது அப்படின்னு சொன்னது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் வந்து சார்ஜென்ட் அறிக்கை அப்படிங்கிறது, அதாவது சார்ஜென்ட் அறிக்கைங்கிறது வெட்டு வெளியிட்டிருக்காங்க. அதில் பல்கலைக்கழகத்துக்கு மானியக்குழு அமைக்கிறதுக்கு வந்து ஒரு பரிந்துரை வந்து செய்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து மத்திய ஆலோசனை குழு தான். கல்விக்காக மத்திய அரசாங்கம் எடுக்கிற ஒரு ஆலோசனை குழு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்போ நடந்திருக்கு? நம்மளுடைய போருக்கு பின்னாடி வந்து நடந்திருக்கு, கல்வியில் வந்து வளர்ச்சி ஏற்படுறதுக்கு ஆக. அதுக்கப்புறம் முதன் முதல்ல எங்கெங்கே இவங்க பல்கலைக்கழகங்கள்னா மே பார்வையிடுக்க, அதாவது அப்சர்வே அப்சர்வ் பண்ணுறதுக்கு, மானிட்டர் பண்ணுறதுக்கு பல்கலைக்கழக மானியக் குழுன்னு அமைக்கப்பட்டிருக்கு. எப்பன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் வந்து எந்தெந்த பல்கலைக்கழகம்னா முதன் முதல்ல மேற்பார்வையிடுறதுக்கு இந்த குழுவை அமைச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, அலிகார்க், பனாரஸ் யூனிவர்சிட்டி, டெல்லி யூனிவர்சிட்டி, இந்த மூணு இதுக்கும் தான் முதல் முதல்ல வந்து இந்த U G C வந்து ஒரு குழுவை வாரி அமைச்சு அதை வந்து அப்சர்வ் பண்ணியிருக்காங்க, அதாவது மானிட்டர் பண்ணியிருக்காங்க என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது. எந்த இயர்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலாம் பல் அந்த குழு வந்து பரிந்துரைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் இந்த மூணு யூனிவர்சிட்டியை மானிட்டர் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தான் அனைத்து பல்கலைக்கழகமுமே விரிவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நம்ம இண்டிபெண்டன்ஸ் டயத்தில் தான் முதல் எல்லாமே அப்போது இல்லை எல்லா பல்கலைக்கழகத்துமே நல்லா வந்து விரிவாக்கம் பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் அவங்க என்ன ஆசைப்பட்டாங்கன்னா, சுதந்திரத்துக்கு அப்புறம் இதுக்குன்னு ஒரு முழு நேர தலைவராக இருக்கணும், அதே மாதிரி அதில் படித்தவங்க எல்லாருமே உறுப்பினராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு தாட் இருந்திருக்கு. அதைத்தான் என்ன சொல்கிறாங்கன்னா, சுதந்திரத்துக்கு பின்னாடி இதனுடைய தலைவராக யார் இருந்தான்னா ராதாகிருஷ்ணர் அப்படிங்கிறவங்கள தான் தலைவராக நியமிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் தான் இந்த இது வந்து நியமிச்சிருக்காங்க. இந்த குழு எப்படி இருக்கணும் அப்படின்னு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாங்கன்னா, இங்கிலாந்தில் இருக்க அந்த பல்கலைக்கழக மானிய குழு மாதிரி அந்த வடிவில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா, அந்த மாடலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது இங்கிலாந்தில் உள்ள பல்கலைக்கழக மானிய குழுவோட மாதிரியில் அந்த மாடலில் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து தலைவர் வந்து முழு நேரமாக அதே வேலையில் இருக்கணும். அதே மாதிரி சிறந்த க உறுப்பினர்கள் வந்து நல்ல சிறந்த கல்வியாளர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பரிந்துரை வந்து செய்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத் அதாவது சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வந்து மத்திய அரசாங்கம் வந்து எல்லா பல்கலைக்கழகத்துலையுமே, அதாவது எல்லா யூனிவர்சிட்டி, அதே மாதிரி ஹையர் எஜுகேஷன் இருக்கும்ல, உயர்கல்வி நிறுவனங்கள், பொது நிதி உதவிகளை வந்து இனிமேல் வந்து இந்த யூஜிசிக்கு கீழே தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது என்ன கான்செப்ட்னா, இப்போ வந்து எல்லா யூனிவர்சிட்டிலையும் சரி, நல்லா high level standard colleges university இருக்கும்ல, அது எல்லாத்துக்குமே இந்த பிஹெச்டிக்குள்ள ஸ்காலர்ஷிப்பு, இந்த ஏதாவது நம்ம ஃபண்டு ஏதாவது எக்ஸிபிஷன் இந்த மாதிரி ஃபண்ட்ஸ்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, காலேஜஸ் ரிலேட்டடாக உள்ளது. அந்த மாதிரி பொது நிதி உதவி, அந்த பொதுவாக கொடுக்குற அந்த நிதி உதவி எல்லாமே இந்த பல்கலைக்கழக மானியக் குழுவின் மூலம்தான் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்காங்க. இது உங்களுக்கு தெரியறதுக்காக சிம்பிளாக சொல்லணும்னா, இந்த ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்கல்ல, ஜேஆர்எஃப் பாஸ் பண்ணி அந்த மாதிரி பிஹெச்டி ஸ்காலர் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு வந்து அமௌண்ட் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே இந்த மாதிரி இது இது வந்து எல்லாருக்கும் ஃபெமிலியர் ஆனதுனால இந்த எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். இது எல்லாமே எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, இந்த பல்கலைக்கழக மானிய குழு மூலமாக தான் கொடுக்கணும் எல்லா காலேஜஸ்க்கும் எல்லா யூனிவர்சிட்டிஸ்க்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந் அந்த டயத்தில் யார் மத்திய கல்வி, அதாவது அந்த டயத்தில் யார் அமைச்சராக இருந்தாங்கன்னா மொலானா அபுல் கலாம் ஆசாத் அப்படிங்கிறவங்க தான் அந்த டயத்தில் வந்து அமைச்சராக இருந்தாங்க. என்ன அமைச்சர்னா மத்திய கல்வி, இயற்கை வளங்கள் மற்றும் விஞ்ஞான ஆராய்ச்சி, இந்த அமைச்சராக இருந்தவர் தான் மொலானா அபுல் கலாம் அப்படிங்கிறவர் தான். எந்த வருஷம்னா டிசம்பர் டுவெண்ட்டி எயிட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. அப்போ தான் முதல் முதல்ல வந்து இந்த பல்கலைக்கழக மானிய குழுவை வந்து தொடங்கி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. இப்போ ஒவ்வொரு வருஷமும் நம்ம சொல்லிகிட்டே வந்திருக்கோம். இதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி அந்த யூஜிசியை வந்து கொண்டுட்டு வந்தாங்க அப்படிங்கிறத பற்றி தான் சொல்லிகிட்டு இருக்கோம்.
அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வந்து இதை வந்து ஒரு சட்டமாகவே நடைமுறைப்படுத்தினாங்க. இப்போ தான் வந்து கரெக்டான மெத்தடுக்கு வந்து வந்திருக்கு. ஒரு சட்டமாக அதை வந்து உரிமையாக வைக்கிற மாதிரி ஒரு இதை கொண்டு வந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வந்து இந்திய அரசாங்கம் வந்து பாராளுமன்றத்தில் பல்கலைக்கழக மானியக்குழு சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் வந்து இயற்றி முறைப்படுத்தியது. முறையாக இந்த ஸ்கீமை வந்து கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறத வந்து இந்திய அரசாங்கம் வந்து பாராளுமன்றத்தில் வந்து இதை சட்டமாக நடைமுறைப்படுத்துது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நடைமுறைப்படுத்தினதுக்கு அப்புறம் தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ஐந்து இந்த இடத்துல வந்து
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி அஞ்சு இந்த ஒன் இயர்க்குள்ளே ஹைதராபாத், கொல்கட்டா, போபால், குவஹாத்தி மற்றும் பெங்களூர் இந்த ஆறு மண்டல மையங்கள்லையும் தன்னுடைய செயல்பாடை முதன் முதல்ல வந்து கொண்டு போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது என்னது, பாராளுமன்றத்தில் சட்டம் இயற்றினதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து தொண்ணூத்தஞ்சு அந்த ஒன் இயரில் வந்து எங்கெங்கன்னா இங்கே ஆறு மண்டலம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எங்கெங்கன்னா அந்த செயல்பாடு இருக்குது அப்படின்னு பார்த்தா புனே, ஹைதராபாத், கொல்கத்தா, போபால், குவஹாத்தி மற்றும் பெங்களூர். இது எல்லாத்துலேயுமே யூஜிசியோட அந்த ஆறு மண்டலத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி பல்கலைக்கழக மானியக் குழுவின் தலைமை அலுவலகம், அதாவது ஹெட் ஆஃபீஸ், அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய புது டெல்லி அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. அது எந்த பிளேஸில் இருக்குன்னா புது டெல்லியில் உள்ள பகதூர் ஷா சாஃபர் மார்க்கில் வந்து அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த இடத்துல இருக்குன்னா புது தில்லியில் உள்ள பகதூர் ஷா சாபர் மார்க்கில் வந்து அமைந்துள்ளது. இதுக்கப்புறம் ரெண்டு கூடுதல் பணியகங்களும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எங்கன்னா பெராஷூசா சாலை மற்றும் தில்லி பல்கலைக்கழகத்தின் தெற்கு வளாகத்தில், அதாவது அது தெற்கு கேட்டில் அந்த சைடு உள்ள ஏரியாஸில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துலனா டெல்லி யூனிவர்சிட்டியில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதனுடைய தலைமையகம் எங்கே இருக்குது, எந்த இடத்தில் வந்து அமை அமைந்திருக்கு, இரண்டு கூடுதல் பணியகங்களும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அந்த ரெண்டும் எந்த இடத்துல இருக்குங்கிற பிளேசஸை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து இந்திய அரசாங்கம் பல்கலைக்கழக மானிய குழுவின் கீழே தேசிய நிறுவன தரவரிசை கட்டமைப்பை வந்து அமைத்தது அப்படிங்கிற, அதாவது எல்லா யூனிவர்சிட்டிஸும் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த யூனிவர்சிட்டிஸ் எல்லாத்துலேயுமே வந்து பல்கலைக்கழக மானிய குழு வந்து தேசிய அளவில் அந்த நிறுவன தரவரிசை, ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் நம்ம UGC கிரேடு கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தரவரிசை பட்டியலை வந்து அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்போ தொடங்கியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுக்குள்ளே வந்து எல்லா கல்வி நிறுவனங்களுமே அந்த தரவரிசைப்படுத்தும் நோக்கத்துடன் தான் துவங்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுக்குள்ளே ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினாறுக்குள்ளே எல்லா யூனிவர்சிட்டியுமே அந்த UGC கிராண்ட்ஸை வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரியில் வந்து எம் சகதேஷ்குமார் பல்கலைக்கழக மானியக் குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டார் அப்படிங்கிற. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் யார் யூஜிசியோட தலைவராக இருந்திருக்காங்கன்னு பார்த்தோம்னா எம் சகதேஷ்குமார் அப்படிங்கிறவர் தான். இவங்க இந்திய தொழில்நுட்ப கழக தில்லியல் தில்லியின் மின் பொறியியல் துறையின் பேராசிரியர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்னது? இந்திய தொழில்நுட்ப கழகம்னா அந்த ஐஐடியில் ஐஐடியில் வந்து மின் பொறியியல் துறையில் வந்து அந்த பேராசிரியர் ப்ரொஃபஷனாகவே இருந்திருக்காங்க. ஜவஹர்லால் நேரு அந்த யூனிவர்சிட்டியில் வந்து முன்னால் உள்ள துணைவேந்தராகவும் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் இவரை பற்றின உள்ள டீட்டெயில்ஸ். அதுக்கப்புறம் பல்கலைக்கழகத்தோட வகைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி ப சொல்லியிருக்காங்க. பல்கலைக்கழக மானியக் குழுவை வந்து அதை கட்டுப்படுத்துகிற முறையை படித்து பல்கலைக்கழகத்தோட வகைகளை வந்து சொல்லியிருக்காங்க. மத்திய பல்கலைக்கழகங்கள் அல்லது யூனியன் பல்கலைக்கழகங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யூனியன் பிரதேசம் சொல்லுவாங்க, அந்த யூனியன் பல்கலைக்கழகங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு கல்வி அமைச்சு ஒரு கல்வி அமைச்சோட உயர்கல்வித்துறையின் கீழே தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கல்வி ஒரு பெரிய கல்வி நிறுவனத்தோட கீ கல்வித்துறையின் கீழ் வந்து இது இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது பாராளுமன்றத்தோட ஒரு செயலால் தான் இது நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கணக்கெடுக்கிறாங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினெண்டு டிசம்பர் படி மத்திய பல்கலைக்கழகங்கள் பட்டியலில் வந்து நாற்பத்தி ஒம்பது மத்திய பல்கலைக்கழகங்கள் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டின் அடிப்படையில் டிசம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து இவங்க வந்து பட்டியல் எடுக்கிறாங்க. அப்போ நாற்பத்தொம்போது மத்திய பல்கலைக்கழகங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் மானிய பல்கலைக்கழகங்கள், அதாவது மாநில அளவில் உள்ள பல்கலைக்கழகங்கள். ஒவ்வொரு மாநிலத்திலையுமே வந்து அந்த பிரதேசத்தோட அரசை தான் அதை நடத்துது அப்படின்னு சொல்லி. இப்போ தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்கள்னா அந்த தமிழ்நாட்டோட அந்த மாநிலங்கள் தான் அந்த அரசுகள்னால தான் நடத்தப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே அந்தந்த அரசுல வந்து சட்டமன்றத்தில் வந்து நம்ம என்ன முடிவு பண்ணுறோமோ அந்தந்த சட் அரசின் சட்டமன்ற சட்டத்தால் தான் இது நிறுவப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே மாநிலம்ங்கிற வந்து நம்ம மாநிலத்துக்கு கீழே உள்ள ரூல் அண்ட் ரெகுலேஷன் வந்து ஃபாலோ பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு சிக்ஸ்த்து அக்டோபர் படி இது யூஜிசியோட முந்நூற்றி எழுபது மாநில பல்கலைக்கழகங்களை வந்து பட்டியலிட்டிருக்கு அப்படி சொல்லியிருக்காங்க. எத்தனை? முந்நூற்றி எழுபது மாநில பல்கலைக்கழகங்களை வந்து பட்டியலிட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் ரொம்ப பழமையான பல்கலைக்கழகம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் தோற்றுவிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்கள் தான் ரொம்ப மிக பழமையான பல்கலைக்கழகங்கள். அதாவது ரொம்ப ஓல்டு, ரொம்ப பழைய பல்கலைக்கழகம், பழைய ஓல்டு யூனிவர்சிட்டியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகங்கள் ஒரு மூணு இது இருக்குது. என்னதுன்னா மும்பை பல்கலைக்கழகம், சென்னை பல்கலைக்கழகம், கல்கத்தா பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்கிறோம். சென்னை பல்கலைக்கழகம்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டி சொல்கிறோம்ல, அதுதான். தலைமையான பல்கலைக்கழகமாக எது எது சொல்கிறாங்கன்னா மும்பை பல்கலைக்கழகம், சென்னை பல்கலைக்கழகம் மற்றும் கல்கத்தா பல்கலைக்கழகம், இதை மட்டும்தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் மாநிலத்தோட பல்கலைக்கழகங்கள் எல்லாமே ஒரு இணைவுற்ற கல்லூரியை வந்து நிர்வகிக்கும் பல்கலைக்கழகமாக உள்ளன அப்படின்னா, இப்போ காமனாக எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ நம்ம மதுரை காமராஜர் எடுத்துக்கிட்டாலும் சரி, இப்போ காரைக்குடி அழகப்பா எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த யூனிவர்சிட்டிக்கு கீழே நிறையா வந்து காலேஜஸ் வந்து இருக்கும். அதை தான் இணைவுற்ற கல்லூரிகளை வந்து நிர்வகிக்கிற பல்கலைக்கழகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பல பல்கலைக்கழகங்களை வந்து மிக சிறிய நகரங்களில் தான் அமைஞ்சிருக்கு. அந்த மாதிரி சின்ன நகரங்களில் இருக்க அந்த சின்ன சைஸில் உள்ள அந்த யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே மேக்ஸிமம் வந்து பேச்சுலர் டிகிரியை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அந்த இளங்கலை படிப்புகளை மட்டும்தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சிலது வந்து முதுகலை படிப்புகளையும் வழங்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில பேர் வந்து முனைவர் பட்ட ஆய்வு, அதாவது பிஹெச்டிக்கு இணையாகவும் உள்ள பல்கலைக்கழக ஒப்புதலோடையும் சில துறைகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சில காலேஜஸில் இருக்கும்ல, அந்த காலேஜ் வந்து வேறு ஒரு யூனிவர்சிட்டி கீழே ஒர்க் ஆகும். ஆனால் அதில் வந்து பிஹெச்டி பண்ணுறதுக்கூடிய எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க, ஒப்புதல் எல்லாமே, அதை தான் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள் அப்படின்னா என்னதுன்னா, நிகர்நிலை பல்கலைக்கழகம் கருதப்படும் பல்கலைக்கழகம் அல்லது பல்கலைக்கழகமாகவே கருதப்படுகிறது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது யூனிவர்சிட்டிக்கு ஈக்குவலாக உள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. உயர்கல்வித்துறையால் UGC சட்டத்தின் பிரிவு மூன்றின் கீழ் வழங்கப்பட்ட சுயாட்சியின் நிலை சிக்ஸ்த்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினேழு நிலவரப்படி அந்த நிகர்நிலை பல்கலைக்கழகம் வந்து நூற்றி இருபத்தி மூணு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து சட்டம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த சட்டத்தின்படி நூற்றி இருபத்தி மூணு உயர்நிலை பல்கலைக்கழகங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பட்டியலின்படி பல்கலைக்கழக தகுதி வழங்கப்பட்ட முதல் நிறுவனம் வந்து, அதாவது பல்கலைக்கழக தகுதி வந்து இந்த பட்டியலுக்கு கீழே பல்கலைக்கழகத்துக்கு தகுதி வாங்க வழங்குறாங்க முதல் நிறுவனம் எதுனா பெங்களூர்ல இருக்க இந்தியன் அறிவியல் நிறுவனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் முதன் முதல்ல மே பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வந்து இந்த UGC வந்து ஒரு தகுதி, அந்த கிரேட் தகுதியை வந்து வழங்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு தனியார் பல்கலைக்கழகம். தனியார் பல்கலைக்கழகம்னா ப்ரைவேட் காலேஜஸ், இது எல்லாமே யூஜிசியால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இத்தகைய பல்கலைக்கழகங்கள் வந்து பட்டங்களை வழங்க முடியும், ஆனால் அவர்கள் வளாகத்திற்கு வெளியே இணைந்த கல்லூரிகளை வைத்திருக்க அனுமதிக்கப்படுவதில்லை அப்படிங்கிறாங்க. இவங்கனால வந்து பட்டத்தை கொடுக்க முடியும், ஆனால் அவங்க வந்து வளாகத்திற்கு அந்த கேம்பஸ்க்கு வெளியில் அந்த இணைந்த கல்லூரியை வைத்திருக்க வந்து அனுமதிக்கு வந்து கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு அக்டோபர் சிக்ஸ் படி தனியார் பல்கலைக்கழகங்களோட எண்ணிக்கை வந்து இரநூத்தி எண்பத்தி ரெண்டு இருக்குது
அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் நிறைய போலியானதும் இருக்குது. அதில் இருபத்தி நான்கு வந்து போலி பல்கலைக்கழகங்களின் பட்டியலையும் பல்கலைக்கழக மானிய ஆணையம் வந்து வெளியிட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ UGC வந்து இதில் எந்த காலேஜஸ்னால் போலியாக இருக்கோ அந்த பல்கலைக்கழகத்தோட பட்டியலையும் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புதிய சட்டத்திற்கு முரணாக செயல்படும் இந்த இருபத்தி நான்கு சுயநிதி அங்கீகரிக்கப்படாத நிறுவனங்கள் வந்து போலியானவை அப்படிங்கிறாங்க. அதாவது அந்த கிராண்ட் கமிஷனுக்கு கீழே வந்து அந்த சட்டத்தை எதையுமே ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது, அதுக்கு முரண்பாடாக இருக்கிற இந்த இருபத்தி நான்கு சுயநிதியை தான் போலியான நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவை எந்த பட்டங்களையும் வழங்குறதுக்கு வந்து உரிமை இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த இருபத்தி நாலு காலேஜஸ், அதாவது இந்த இருபத்தி நாலு யூனிவர்சிட்டியுமே வந்து எந்த பட்டங்களையும் வந்து வழங்குவதற்கு வந்து உரிமைகள் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் UGC பற்றி நம்ம படிக்க வேண்டிய. இப்போ இவ்வளோ நேரம் படித்ததை ஒரு ஷார்ட்டாக பார்த்துருவோம். இப்போ வந்து யூஜிசினா என்னென்னா இந்தியாவோட பல்கலைக்கழக மானியக்குழு. இது எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னா நம்மளுடைய மத்திய அரசாங்கம் தான் இதை தோற்றுவிச்சிருக்கு. அந்த மத்திய கல்விக்குழுக்கு வந்து ஒரு ஆசனை ஆலோசனை கொடுக்கறதுக்கு யூஸ் ஆகுது. பல்கலைக்கழக கல்வியை வந்து ஒருங்கிணைக்க, மேற்பார்வையிட, அதனுடைய தர கட்டுப்பாடு செய்ய வந்து உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்போ உருவாக்கியிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வந்து நடுவண் அரசுனா மத்திய அரசு வந்து நிறுவப்பட்ட ஒரு சட்ட ரீதியான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பல்கலைக்கழகங்களுக்கு எல்லாத்துக்குமே நிதி மானியங்கள் எல்லாமே வழங்குவதுக்கு, அந்த அரசு பல்கலைக்கழகங்களுக்கு நிதி மானியங்கள் எல்லாமே வழங்குதல், இந்த மாதிரி பணிகளை தான் இவங்க வந்து செய்கிறாங்க. அதே மாதிரி இந்திய பல்கலைக்கழகங்கள் ஏற்பு வழங்குதல், இந்த மாதிரி எதைனா சொல்லி செய்கிறாங்க அப்படின்னு. அதாவது என்ன, அந்த ஸ்காலர்ஷிப் வந்து ஃபண்டு கொடுக்கறது, அப்புறம் பிஹெச்டி ஸ்காலர் அந்த ரிசர்ச் ஸ்காலருக்கு வந்து ஃபண்டு கொடுக்குறது, இந்த மாதிரி இது எல்லாமே யூஜிசிக்கு கீழே தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அந்த ஃபண்ட் ஐட்டம்ஸ் கொடுக்குறது. அதே மாதிரி இதனுடைய தலைமையகம் எங்கே இருக்குன்னா டெல்லியில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. துணை அலுவலகம்னா எங்கே இருக்குது? ஒரு ஆறு மண்டலங்களை வந்து உருவாக்கியிருக்காங்கல்ல. துணை அலுவலகம்னா எங்கே இருக்குன்னா புனே, போபால், கொல்கத்தா, ஹைதராபாத், குவஹாத்தி, பெங்களூர் இந்த மாதிரி இடத்துல வந்து இது இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து மொத்தமாக யூஜிசினா என்ன அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ஃபார்ம். Thank you.